வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாம் இறைவனை கடவுளை வேண்டிக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ரெண்டு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்மளோட ஃபேஸ்புக் ஐடியில் வந்து போஸ்ட் அப்டேட் பண்ணியிருக்கோம். அதாவது வந்து துபாய் சார்ந்த சார்ஜா, சரிங்களா? துபாயிலேருந்து சார்ஜாங்கிற பிளேஸுக்கு நம்ம வந்து போஸ்ட் அப்டேட் பண்ணியிருக்கோம். அதுக்கு தகுதி உள்ள நண்பர்கள் சகோதரர்கள் யாராவது எனக்கு இந்த ஒரு வேலை தெரியுங்க, இதில் உள்ள எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சார்ந்தது எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து உங்களை பற்றின சிவி எல்லாமே அப்டேட் பண்ணுங்கள். உங்களுக்கு சம்மந்தப்பட்ட சிவி எல்லாமே அப்டேட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து சவுதி லைசன்ஸ் ரிட்டர்ன் டிரைவர் கேட்டிருக்காங்க ரியாத்துக்கு. எந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து மல்கா, அதான் மல்காங்கிறது நம்ம சகாப்பா சொல்லுவோம் பார்த்தீங்களா, ரியாத்தில் சகாப்பாங்கிற இடத்துக்குள்ள தான் ரெண்டு வேக்கன்சி இருக்குது. ஒன்று எட்டு சம்பளம் கிடைக்கும், ரூம் கொடுத்துருவாங்க, சாப்பாடு நம்ம தான் பார்த்துக்கிறோன்னு. இது வந்து சவுதி அரேபியா சவுதி லைசன்ஸ் உள்ள ரிட்டர்ன் டிரைவர். அது ரியாத்து ரிட்டர்னாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து சவுதி ரிட்டர்னாக இருந்தாலும் சரி, யாருக்கு இருந்தாலும் இந்த ஒரு வேலைவாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கலாம். ஒன்று எட்டு சம்பளம், ரூம் கொடுத்துருவாங்க, விசா ரெடியாகவே இருக்குது. நீங்கள் வந்து எப்போ வேணாலும் மெடிக்கலுக்கு போகலாம், சரிங்களா நண்பா? ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து போஸ்ட்டு அப்டேட் பண்ணியிருந்தோம். அதை பற்றின வீடியோ அப்டேட் பண்ணல, பட் வந்து நம்ம போஸ்ட்டு மட்டும் அப்டேட் பண்ணியிருந்தோம். துபாய் சார்ஜாங்கிற பிளேஸுக்கு வேக்கன்சி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எட்டு வேக்கன்சி வந்திருக்கு. அந்த எட்டு வேக்கன்சியில் வந்து நம்ம வந்து நாலு இல்லை அஞ்சு வேக்கன்சி தான் மட்டும்தான் நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம், ஓகேங்களா? ஆமாம். உங்களுக்கு இந்த ஒரு வேக்கன்சியில் என்னென்ன வந்து வேலை உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத நீங்கள் அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஞ்சரில் போய்ட்டு எனக்கு எதுவும் மெசேஜ் பண்ண வேண்டாம், சரிங்களான்பா? ஓகே. மேற்கொண்டு உங்களுக்கு எந்த ஒரு தகவல்னாலும் கண்டிப்பாக நம்ம அப்டேட் பண்ணுவோம். கடந்த ஒரு வாரமாக நமக்கு டியூட்டி இல்லை. ஆமாம், இப்போ தான் வெளியில் போயிட்டு வந்திருக்கேன். இப்போ ரூமுக்கு வந்தாச்சு ரூமுக்கு வந்தாச்சு சரிங்களா? இதான் நம்ம வந்து நம்மளோட ரூமு, பழைய ரூமு, சாவி இருக்குது. வாங்க ஓப்பன் பண்ணிடலாம். நம்ம வந்து போஸ்ட்டு தான் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். துபாய் சார்ந்த வந்து வேலை வாய்ப்பு வந்து அதிகமாக வந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து நேற்று பார்த்திங்கன்னா வந்து ஒரு வேலை போட்டிருந்தோம். அதாவது வந்து துபாய்க்கு வந்து லேபர் வேணும்னு சொல்லி நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். அதை பற்றின ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் உங்களுக்கு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த வேலைக்கு யார் யார் ஒர்த்து ஆகும், யாருக்கு இந்த ஜாப் கரெக்டாக இருக்குங்கிறது நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். அதை பற்றின வாய்ஸ் ரெக்கார்டிங் உங்களுக்கு கொடுக்குறேன், ஓகேங்களா? ஏன்னா வந்து ஒரு சில பேர் எல்லாம் நம்பலாம், இல்லை நம்பாமல் இருக்கலாம். அதனால் வந்து உங்களுக்கு நான் வாய்ஸ் ரெக்கார்டிங் கொடுக்குறேன், அதை கேட்டுக்கோங்க. கேட்டுக்கிட்டு துபாய்க்கு லேபருக்கு ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா? ஆமாம்.
துபாய்க்கு நம்ம அப்டேட் பண்ணி தான் நேற்று துபாய்க்கு வேகன்சி இருக்குன்னு சொல்லி நம்ம அப்டேட் பண்ணி தான், சரிங்களா? அதை பற்றின உங்களுக்கு வந்து ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் கொடுக்குறேன். இந்த ஒரு வேலை யாருக்கு பொருந்தும், சரிங்களா? லேபர் தான், பட் யாருக்கு பொருந்துங்கிறது நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுங்கள். ஏஜ், வயசு எல்லாமே அப்டேட் பண்ணுங்க. சம்பளம் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா நண்பா? ஆமாம், இந்த உங்களுக்கு ஒரு வயசு கொடுக்குறேன், அதுக்கப்புறம் எடுங்க. நம்ம வந்து போஸ்ட் அப்டேட் பண்ணியிருந்தோம். துபாய்க்கு சார்ஜ் ஆகுங்க பிளேஸுக்கு வந்து ஏகப்பட்ட வேகன்சி இருந்துச்சு, எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிக்கோம். பட் வந்து வந்து ஒரு அஞ்சு வேகன்சி மட்டும் தான் நம்ம அப்டேட் பண்ணி தான், மற்ற வேகன்சி எதுவுமே அப்டேட் பண்ணல. உங்களுக்கு நான் வாய்ஸ் ரெக்கார்டிங் கொடுக்குறேன், அதை பார்த்துக்குங்க. இந்த ஒரு வேலைக்கு யார் யாருங்கிறது நம்ம அப்டேட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வேலையை நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா நண்பா? ஓகே,
சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ரெண்டு லேபர் ஒர்க் இருக்கு. அதாவது துபாயில ஒரு ஃபேன்சி ஸ்டோரோட குடோன், அதுல வந்து லோடிங் அன்லோடிங் வேலை, ஃபேன்சி ஸ்டோர்ல உள்ள ஜாமான்கள் பேக்கிங் பண்ணணும், ஃபேன்சி ஸ்டோர்ல நிக்கணும், சேல்ஸ் பண்றது மாதிரி அந்த மாதிரி வேலை. இந்த வேலையெல்லாம் கலந்தாகல இருக்கும். சரியா சார்? ஆயிரத்தி நானூறு ரியால் பேசிக் சம்பளம், எட்டு மணிக்கூர் கொடுத்துருவாங்க, ரூமு கொடுத்துருவாங்க, சாப்பாடு அதில் பார்த்துக்கணும். எட்டு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி நானூறுரூவா பேசிக்கு ப்ளஸ் கம்பல்சரியா ஓவர் டைம் இருக்கு. சரியா சார்? முப்பத்தஞ்சு வயசு கீழே வேணும். ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின் பிரச்சனையே கிடையாது. சரியா சார்? பார்த்து டாக்குமெண்ட் இருந்தா போட்டுடுங்க சார்.
உங்களுக்கு நம்ம வாய்ஸ் ரெக்கார்டிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? துபாயே நம்ம வந்து ஒரு வேலை கேட்டிருக்காங்க, ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஏஜ் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே கேட்டிருக்காங்க. அது பற்றின வாய்ஸ் ரெக்கார்டிங் கொடுத்து கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து சம்பளம் பற்றின டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கோம். ஓவர் பற்றின ஓவர் டைம் அது பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங் கூட உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த ஒரு வேலைக்கு யார் ரெடி பண்ணுறாருந்தாலும் ரெடி பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்கள் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தெரிகிறதுக்கு எல்லாத்துக்குமே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேற்கொண்டும் உங்களுக்கு எந்த ஒரு தகவலாலும் கண்டிப்பாக நம்ம அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும், முக்கியமாக வேலை தேடிக்கிட்டு இருக்க உங்களுடைய நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு மிகுந்த ஒரு வருத்தம், இதில் வந்து வருத்தத்தை நம்ம கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணி ஆகணும். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நெல்லையில் பார்த்திங்கன்னா வந்து கவிங்கிற நண்பர் நண்பரை வந்து படுகொலை செஞ்சுருக்காங்க. இது வந்து சாதி ரீதியாக நம்ம சொல்ல முடியாது, படுகொலைங்கிற நம்ம அப்டேட் பண்ண முடியாது. பட் வந்து படுகொலைங்க நடந்திருக்கு. அந்த பையனோட வாழ்க்கைங்கிறது இழந்துருச்சு. சரிங்களா? நல்லா வேலை பார்த்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா மேலே சம்பாதிக்கக்கூடிய ஒரு நண்பர், இன்னைக்கு குடும்பமே வந்து அந்த நண்பர் வந்து தவிச்சுக்கிட்டு குடும்பமே இழந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நண்பருக்காகவும் சரி, அந்த குடும்பத்தை இழந்த அனைத்து சகோதரர்கள், நண்பர்கள், குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சவுதியில் வாழும் தமிழ் உறவுகள் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சம்பவம், அதாவது வந்து போன மாதத்தில் பார்த்திங்கன்னா வந்து திருப்பூரில் ஒரு பொண்ணு அது வந்து இறந்துடுச்சு. அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிட்டாங்க.
வரதட்சணை கொடுமை மதியமாக வரதட்சணை கொடுமை மூலமாக இறந்துருச்சு அந்த ஒரு பொண்ணு. அந்த சம்பவம் நடந்து அதுக்கப்புறம் சிவகங்கையில் அஜித்துங்கிற நண்பர் இறந்துருக்காப்புல. இந்த ரெண்டு சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து நெல்லையில் கவின்கிற நண்பர் வந்து இறந்துருக்காப்புல. அப்போ இது வந்து தொடர்ச்சியாக தென் மாவட்டத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட்டு தான் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். சரிங்களா? கவர்மெண்ட்டு சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணும். இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது தென் மாவட்டத்தில். அது மட்டும் இல்லாமல் சாதி வன்கொடுமை போன்ற விஷயங்கள் வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வந்து கேட்டுக்கிறோம். இந்த பையனோட ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை கடவுளை நான் வேண்டிக்கிறேங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த பையனுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எல்லோரும் ஆழ்ந்த இரங்கலை நம்ம தெரிவிப்போம். சரிங்களா? நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்கும் நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்போம். பார்த்து எல்லாருமே சேஃப்டியாக பாதுகாப்பாக வண்டி ஓட்டுங்க. எந்த ஒரு தப்பு சண்டனைக்கு எதுக்கும் ஈடுபட வேண்டாம். சரிங்களா அன்பா? ஓகே, நன்றி, வணக்கம்.